அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு G K Housing Propertiesல பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த இடத்தை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. நிறைய பேர் வந்து யூடியூப்பில் நோட்டிஃபிகேஷன் வர்றதில்லைன்னு சொல்கிறங்காட்டிக்கு WhatsApp group link கும் சேனல் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். அதுலேயும் ஆட் ஆகிக்கிட்டிங்கன்னா இதில் நோட்டிஃபிகேஷன்ஸ் வரலைன்னா கூட குரூப்லேயும் லிங்க்லேயும் வந்துட்டு அப்டேட் பண்ணிடுவேன். இப்போ இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்கலாம். இந்த ப்ராப்பர்ட்டியோட ஒரு ஏக்கர் விலை வந்து பன்னிரெண்டு லட்சம் சொல்கிறாங்க. மொத்தமாகவே ஒரு ஏக்கர் ஐம்பத்தாறு சென்ட் தான் இருக்குது. ஒன்றரை ஏக்கர் கிட்ட தான் வந்து இருக்குது. எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. பாளையங்கோட்டை டு ராமேஸ்வரம் போகிற ரோட்டில் வந்துட்டு ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் சிங்கிள் கட் ரோட்டில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது. ஆறுநூறு அடி ரோடு முகப்புலேயே இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. கரிசல் பூமி. தூத்துக்குடி டு மதுரை போகிற பைபாஸ் ரோட்லையும் ஃபோர்வே பைபாஸ்லேருந்து சரியாக ஆறு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து இருக்குது. தூத்துக்குடி மெயின் சிட்டியிலிருந்து சரியாக இருபத்தி ஆறு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துக்கு ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே வந்து பஸ் ஸ்டாப்பும் வந்து அமைஞ்சிருக்குது. மொத்தமாக ஒரு ஏக்கர் ஐம்பத்தி ஆறு சென்ட்டு தான் இருக்குது. ஒரு ஏக்கரோட விலை பன்னிரெண்டு லட்சம் சொல்கிறாங்க. கரிசல் பூமி. வாங்கணும்னு விருப்பப்படுறவங்க வீடியோலேயே காண்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். நிறைய பேர் வந்து வீடியோவில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணாமல் சேனல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி கேட்குறீங்க, இடம் எங்கே இருக்குது டீட்டெயில்ஸ்ன்னு சொல்லிட்டு. வீடியோவில் இருக்கிற நம்பரை கூப்பிட்டிங்கன்னா தான் இடத்த பற்றின தகவல்கள் எல்லாமே தருவாங்க. எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. உங்களோட ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணுன்னா சேனல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். குரூப் லிங்க்கும் WhatsApp channel லிங்க்கும் வந்துட்டு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதுலேயும் ஆட் ஆகிக்கோங்க. Thank you for வாட்சிங்.